Pandian store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பழனி கிட்ட போயிட்டு பாண்டியன் நான் உங்ககிட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் பழனின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மச்சான் நீங்க என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பா செய்வேன், என்னன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ வந்து அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும். என்ன மச்சான் சொல்றீங்க? முடியாது, அது மட்டும் என்னால் முடியாது. ஏன் முடியாது? நீ அரசியை வந்து விரும்பலையா? இங்க பாருங்க மச்சான், அவ வந்து குழந்தை மாதிரி, அவளை மச்சான் எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், உங்க அண்ணங்க முன்னாடி நீ கெத்தா சந்தோஷமா நீ இருக்கணும், நீயும் எனக்கு பையன் மாதிரி தானடா நல்லா சொல்லிட்டு பேசுறாங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க கதிர் வந்து. அப்பா நீங்க எடுக்கிற முடிவு எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பா நான் சப்போர்ட் பண்ணுவேன், ஆனா இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க கொஞ்சம் யோசிச்சு எடுக்கணும் நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே நான் பாத்துக்கிறேன், எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல செந்தில் எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து கரெக்டா அந்த இடத்துக்கு வந்து நீங்க என்னங்க முடிவு எடுத்திருக்கீங்க, இப்படிப்பட்ட முடிவு எடுத்த அரசு என்ன செய்ய போறாங்கன்னு சொல்றாங்க. எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான் சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர தீவிரத்துல இருக்காங்க. இப்ப பாண்டியன் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.